தயாரிப்பாளர் என்று பன்முகத்தன்மை கொண்ட மரியாதைக்குரிய இயக்குனர் கே. பாக்யராஜ் அவர்களே, ஏறக்குறைய என்னுடைய தந்தை ஸ்தானத்தில், இன்னும் சொல்ல போனால் எனக்கு குருவாக இருந்து முதல் முதல் சென்னைக்கு நான் வந்தது அவருடைய பள்ளிக்கு தான், வண்ணாரப்பேட்டையிலே காமராஜர் மெட்ரிக் மேல்நிலை பள்ளிக்கு. ஒரு சங்கத்தில் அவர் இருந்த தலைவராக இருந்தபோது என்னை இணைத்துக் கொண்டு இன்றைக்கு ஈன்ற பொழுதினில் பெருதுவத்தும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பதைப் போல ஒரு தாயும் தந்தையும் நிகழ்வில் உயிரோடு இருந்தால் எவ்வளவு தூரம் ஆச்சரியப்படுவார்களோ, பாராட்டுவார்களோ, மகிழ்ச்சி அடைவார்களோ, அந்த அளவில் என்னுடைய வளர்ச்சியை பார்த்து எல்லா துறைகளிலும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற அருமைக்குரிய அண்ணன் திரைப்பட தயாரிப்பாளர் அண்ணன் கே. ராஜன் அவர்களே, அன்பு சகோதரர் தனஞ்சயன் அவர்களே, அன்பிற்குரிய கௌரவ நாராயணன் அவர்களே, இயக்குனர் கௌரவ நாராயணன் அவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த திரைப்படத்தை இரவு பகல் பாராது உழைத்து அண்ணன் கே. ராஜன் என்கிட்ட கேட்டாங்க, இதை நான் கிரைம் ஸ்டோரியா இல்லை ஃபேமிலி ஸ்டோரியான்னு கேட்டாங்க. உண்மையை சொல்ல வந்தேன், எனக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு. என்ன இப்படி சொல்ற, நீ தயாரிப்பாளர் இருந்துட்டு அப்படின்னாங்க. இல்லை, நான் அஜித் மேலே உள்ள கான்ஃபிடென்ட்டு, அந்த ஏரியாக்குள்ளே நான் போகவே இல்லை. ஹீரோயின் ஸ்வேதா இருக்காங்க, ஷூட்டிங் கூட நான் போனதே கிடையாது. ஏதோ ஒரு நாள் அக்கேஷனாக ஒரு நாள் வற்புறுத்தி கூப்பிட்டாருன்னு ஒரு நாள் போனேன். மற்றபடி அந்த என்ட்ரிக்கு அதுக்குள்ளே என்ட்ரி ஆகலை நான். ஏன்னா இதனால் இவன் முடிக்கும் என்றாராயிருந்து அதனை அவன்கண் விடல் என்ற வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க அஜித் என்கிற ஒரு அப்பழுக்கற்ற ஒரு இளைஞன், எனது அன்பு தம்பி, கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை நான் யோசிப்பதை விட, நான் சிந்திப்பதை விட மிக சிறந்த ஒரு திரைக்காவியமாக கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய உழைப்பை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்திருக்கிறேன். ஆகவே அதில் போய் உள்ள நுழையணும், என்னன்னு பார்க்கணும், கேட்கணுங்கிற நிலைப்பாடெல்லாம் எனக்கு இல்லை. உங்களோட சேர்ந்து நானும் ட்ரெய்லர் பார்த்தேன். இயக்குனர் அவர்கள் ஒரு 5 நிமிடம் தாமதமாக வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே அந்த ட்ரெய்லர் ஓப்பன் பண்ணுறதா இருந்தோம், வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அப்புறம் எல்லாருமே காலையிலேருந்து 9:30 மணிலேருந்து 9:15 வந்துட்டதுனால அவர் நிற்கலனால அவங்கெல்லாம் அதுக்கப்புறம் அவரை கட்டுப்படுத்த முடியல அவர்னால. சரி, இயக்குனர் சார்கிட்ட நம்ம சொல்லிக்குவோம், சாருக்கு அனுப்பிச்சி விட்ருவோம், சார் காரில் வரும்போதே பார்த்துட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த ட்ரெய்லரை அவர் நிகில் சார் வந்து வெளியிடலாம்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ஒரு மகிழ்வான தருணத்தில் இந்த திரைப்படத்தினுடைய நாயகி ரொம்ப தங்கமான ஒரு சகோதரி. அவங்க ஒவ்வொரு முறையும் ரொம்ப ஒபீனியண்டாக, அப்போல்லாம் ஒரு சினிமா துறையில் பார்க்குறதெல்லாம் கடினமான ஒன்று. அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஓரளவுக்கு கேரளாவில் நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற அனைத்து தயாரிப்பாளர்கள், டெக்னீஷியன்ஸு, எடிட்டர், கேமராமேன், கதாசிரியர், நம்முடைய மியூசிக் டைரக்டர் எல்லாத்தையும் நெருங்கி பழகாதனால எனக்கு வந்து அது மாதிரி ஒரு ஈடுபாடு கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் சினிமாவில் நாடக குடும்பத்திலேருந்து வந்தேன்னா, என்னுடைய தாய்மாமன் VK Sakthivel மணப்பாறையில் மிகப்பெரிய ராஜ நடிகர், கலைஞானத்தோட ரொம்ப தம்பி மாதிரி இருப்பார். அவருக்கு பெரிய மருது படத்தில் ஒடுக்கடிச்சிட்டு சாமியார் அவர் வந்து ரேசம் பண்ணியிருக்காரு. மிருதங்க சக்கரவர்த்தியில் நடிகர் திலகத்தை சங்கத்தை விட்டு நீக்கி வைக்கிற கேரக்டர் எங்கள் மாமா தான் பண்ணார், தாய் மாமா. என் தாயினுடைய தந்தை என் தாத்தாவும் நாடக நடிகர், ராஜ நடிகர். அந்த அடிப்படையில் இந்த கலைங்கிற உணர்வு வந்து என்னுடைய ரத்தத்தில் ஊறி போயிருந்ததுனால எதைக்காவது ஒரு நாளைக்கு சாதிக்கணும்னு சொன்னேன். பெரிய லெவலில் வந்திருக்கலாம். டி ராஜேந்திரன் தான் என் வாழ்க்கையை கெடுத்தாரு. அவர்கிட்டே சொன்னேன், எப்போ எப்போ பார்த்தாலும் இப்படி என்னை சொல்லி சொல்லி கேவலப்படுத்திட்டீங்க அப்படின்னு ஒரு நாள் சத்தம் போட்டார். முத முத சினிமா நடிக்கலாம்னு சென்னைக்கு வர சொன்னாங்க எல்லாரும். மெட்ராஸ் போனால் சினிமா நடிக்கலாம், உனக்கு ஹேர்லாம் நல்லா இருக்குது, கமலஹாசன் மாதிரி முடியெல்லாம் நல்லா வச்சிருக்க, அது நல்லா நடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சென்னை விட்டு வடபழனி விட்டு இறங்கி எங்கே படம் எடுக்கலாம், படம் எங்கே போய் நடிக்கலாம்னு கேட்டேன். எங்களுக்கு என்ன தெரியும் பாவம், அவர் சார்லாம் டேரக்டர்லாம் ரொம்ப அடிபட்டு ஓதப்பட்டு கீழே இருந்து மேலே இருந்து வந்திருக்காங்க. நாங்கள் வந்தோடனே படம் நடிக்கணும், எம்ஜிஆர் மாதிரி பெரிய ஆள் ஆயிரணும், கமலஹாசன் மாதிரி பெரிய ஆள் ஆயிரணுங்கிற மாதிரி பார்வை வந்தோம். வந்து ஏவிஎம்ல ஸ்டுடியோ ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அப்போ போய் இந்த திரைப்படத்துக்கு நான் அந்த ஷூட்டிங் வராதுக்கு அது ஒரு காரணம். அப்போ நான் போய் என்ன பண்ணேன், யாரங்க போய் கேட்கறதுன்னு கேட்டேன். இது நடந்தது 89ல. யாரங்க போய் 88 யாரங்க போய் கேட்கறதுன்னு நினைச்சேன். அது கல்யாணம் பண்ணி 6 மாசம் வர யாரங்க போய் கேட்கறதுன்னு நினைச்சேன். இந்த உள்ள ஒரு ஆள் தாடி வச்சுட்டு படம் எடுத்துட்டு இருக்காரு, அவரை போய் கேளுங்க, அவருக்கு என்ன கடுப்பு அவனுக்குன்னு தெரியல, அவரை போய் கேளுங்கன்றான். அவர் ரொம்ப சீரியஸா இருந்துகிட்டு இருந்தார். 1 மணி இருக்கு மத்தியானம். நம்ம போய் சார் சார் அப்படின்னு, என்னையா அப்படின்ட்டு வந்தாருங்க. வந்து படம் நடிக்கணும் சார், உங்கள்கிட்ட கேட்கணும் சார். நான் வந்துட்டேன், எந்த ஊரியா நீ கேட்டாரு. சொன்னேன், ஊர்ல போய் பொழப்ப பாரியா, படம் நடிக்க வந்துட்டேன்னாரு. சரி, ஒருவேளை முகம் சரியில்லை போல நமக்கு, அதனால இந்த டைரக்டர் இப்படி சொல்றாரு அப்படின்னு அதுல இருந்து போயிட்டா. ஏன்னு சொல்றேன்னா, பாக்கியராஜ் சார் பார்த்துருந்தா கண்டிப்பா மண்ணாங்கட்டியெல்லாம் நடிக்க வச்சாரு. கண்டிப்பா இவரை பார்த்துருந்தா அவர் கேரக்டர்ல அவர் ஆர்வமா ஒரு இளைஞன் வந்திருக்கான், வாப்பா அந்த கேரக்டரை பண்ணுப்பான் இருப்பாரு. நான் பார்த்து 4 நாளைக்கு முன்னாடி போன்ல பேசும்போது சொன்னேன், ஏங்க நீங்க சினிமால நல்லா வந்திருப்பாங்க, என்ன சும்மா கெடுத்து விட்டீங்க நீங்க அப்படின்னு. வராத வரைக்கும் நல்லதுன்னு நீ அப்படின்னாரு. அந்த அடிப்படை எதுக்கு சொல்றேன்னா, அப்புறம் அண்ணன் டபுள்ஸ்ல நடிக்க வாங்கினாரு. ஷூட்டிங்க்கு லேட்டா போயிட்டேன், கேரக்டரை மாத்தி விட்டாரு. லேட்டா வந்துட்டு வேற ஆள்கிட்ட போட்டேன்ட்டாரு. அப்புறம் சின்ன பூவைக்கு இல்லாத அண்ணன் பையன் நடித்த படம், பிரபு எல்லாம் படி நடித்த படம், ஏறக்குறைய ப்ரொடியூசர் மாதிரியே தான் இருப்பேன். விசிறின்னு ஒரு படம். அப்போ நானும் லட்சுமி சுப்பையா வந்து ஒரு படம், அது என்ன படம் பேர் கூட தெரியல, அந்த படம் எடுத்தான். சகி என் சகியே சகியன்னு ஒரு படம் எடுத்தான். ஏன் சொல்ல வரேன்னா, நண்பர்கள்லாம் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள்லாம் ஏதோ புதுசாக கூட்டி வந்து ஒருத்தர் திரைப்பட தயார் பண்ணிப்பா. நான் 89ல இருந்து இருக்கேன், திரையில இருக்கேன், படத்துல இல்லை. அதே மாதிரி 2001ல இருந்து ப்ரொடியூசர் கவுன்சில் அவர் சார் கூட சொன்னாரு, தனஞ்சயன் கூட, நம்ம அசோசியேஷன் ஆக்டிவிட்டியா இருக்கு, உங்களை மாதிரி ஆள் ஆர்வமான ஆட்கள் அதில் இருக்கணும்னாரு. நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்னா 2001ல KRG இருக்கும்போது, இவர் கோதண்டராமனா கோதண்டன் இருக்கும்போது, KR இருக்கும் பொழுது நாங்கெல்லாம் போய் எங்களுக்கு பொழுதுபோக்கே சினிமா தயாரிப்பாளர் சங்கம் தான். சாயந்தரம் போய் 6 மணி 7 மணிக்கு உட்காந்தா 11 மணி 12 மணிக்கு அண்ணன் கார் எடுத்துட்டு அங்கிட்டு வண்ணாரப்பேட்டை போவார், நான் கார் எடுத்துட்டு இங்கிட்டு சாலிகிராமம் வருவேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஈடுபாடோடு இருந்தோம். பரவாயில்ல, இருந்தாலும் முதல் கால் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த துறை திரைப்படமும் இந்த திரைப்பட தயாரிப்பாளரும் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரும் இந்த திரைப்படத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் எல்லா நடிகர்களும் சிறந்து வளர வேண்டும் என்று உங்கள் வாழ்த்துக்களோடு வரவிருந்திருக்கிற அனைவரையும் வருக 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 என வரவேற்று அமர்.
ஆப்பர்ச்சுனிட்டி தந்த ப்ரொடியூசரும் டைரக்டருக்கும் ரொம்ப thanks. And டைரக்டரோட ஒர்க் பண்ணது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. இந்த படம் வந்துட்டு ஜூலை 25 தேட்டருக்கு வருது. எல்லாரும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.
இந்த படத்தில் சான்ஸ் கொடுத்த டைரக்டர் அஜித் சார் ஒரு நன்றி சொல்லணும். ப்ரொடியூசர் சார், இது சார் சொன்ன மாதிரி செட்டுக்கு ஒரே நாள் தான் வந்தார். அதுக்கப்புறம் எந்த கேள்வி கேட்டதில்லை. ஸோ கம்ஃபர்டபுளாக மொத்த ஷூட்டும் முடித்தோம். கொஞ்சம் கஷ்டமான ஷூட்டு தான், பட் ஸ்டில் கம்ப்ளீட் பண்ணி நல்ல பேக்கேஜாக கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். சார் கண்டிப்பாக சந்தோஷப்படுத்துவோம். ஸோ thank you. 25th படம் ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி.
நன்றி அமீன். கயிலன் திரைப்பட இசையமைப்பாளர் திரு கார்த்திக் ஹர்ஷா அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னோட தாய் தந்தைக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, பிடிகே அரசுகுமார் சாருக்கு என்னோட நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் டைரக்டர் திரு அருள் அஜித் அவர்களுக்கு என்னை நம்பி இந்த ப்ராஜெக்டை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. 25 July வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தில் மொத்தம் ஒரு 3 பாட்டு இருக்குது. எல்லா பாட்டுமே நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் வந்து ஹரி பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நீங்கள் பார்க்கும்போது ட்ரெய்லர். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட ஆதரவும் கண்டிப்பாக இதில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அஃபிஷியலி எனக்கு வந்து ரிலீஸ் ஆக போகிற 2வது மூவி, பட் இதோட 4வது மூவி. ஸோ எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி நல்லபடியாக கொண்டு வருவீங்கன்னு நம்புகிறோம். Thank you so much.
நன்றி கார்த்திக். kayilan திரைப்பட இசையமைப்பாளர் திரு ஹரி அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
நண்பர்களுக்கு, மக்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் நன்றி இங்கே வந்ததுக்கு. நான் இங்கே உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு காரணமான என்னுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ஒரு பெரிய நன்றி. சோஃபார் அதனால தான் வந்திருக்கேன். kayilan படத்துக்கு அருள் அஜித் சார் அண்ட் இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த பிடிகே அரசகுமார் சார் எங்கள் எல்லாருக்கும் ஒரு கேப்டனாக இருந்து இதை புஷ் பண்ணி இன்னைக்கு திரைப்படம் தியேட்டருக்கு வருது. உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும். படம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்லா கண்டிப்பாக எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. கார்த்திக் ஹர்ஷா பாடல்கள் பண்ணியிருக்காரு. எல்லாரும் அதை கண்டிப்பாக செக் பண்ணுங்க. யூடியூப்ல எல்லாமே ஒன்று இப்போ அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு வந்திருக்க ட்ரெய்லரும் இப்போ அடுத்து யூடியூப்ல வரும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த படத்தை பற்றி வெளி மக்களுக்கு கண்டிப்பாக கொண்டு போங்க. ஏன்னா நீங்கள் நினைச்சாதான் இந்த படத்தை இன்னும் பெரிய ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ண முடியும். ஸோ இங்கே நீங்கள் தான் எங்களுடைய முதல் ஆடியன்ஸ். ஸோ அதுக்கு ஒரு பெரிய நன்றி. நிச்சயமாக இங்கே வந்திருக்க திரைப்பட ஜாம்பவான்கள் எல்லாருக்கும் அவங்களோட பிளெஸிங்ஸ் எங்களுக்கு எப்பயுமே தேவை. அண்ட் எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே உங்களோட ரிவ்யூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
Hari அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக திரைப்பட இயக்குனர், kayilan திரைப்பட முன்னோட்டத்தின் எங்கள் சிறப்பு விருந்தினர் திரு கௌரவ் நாராயணன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
அந்த போராட்டத்தோட அந்த கதைக்கு ஒரு ஹீரோ பிடிக்கிறதுக்கு போராடணும், அதோட அதை வெளியே கொண்டுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் பிடிக்கிறதுக்கு போராடணும். இதெல்லாம் போராடி ஒரு ரிலீஸ் டேட்டுக்கு ஒரு போராடணும். அதுவும் போராடி கடைசியில் தேட்டருக்கு வரும்போது எல்லா பேருமே மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இருக்கிற எங்கள் குடும்பத்துக்காரங்க மார்க் போடும்போது அதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப மதிக்கிறோம், அதை வந்து ரொம்ப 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 வரவேற்கிறோம். ஆனால் இன்னைக்கு தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ்லேருந்து, தேட்டரில் இருக்கிற ஆப்ரேட்டர்லேருந்து, தேட்டரில் பாப்கார்ன் விற்கிற ஆள் வரையும் எல்லா பேருமே ஒரு ஃபோன் வச்சுக்கிறாங்க. அந்த ஃபோனில் மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. சத்தியமாக எல்லாருமே மார்க் போட்டாங்கன்னா யாருக்கு தான் படம் எடுக்கிறதுன்னு தெரியாமல் தான் படம் எடுத்துகிட்டு இருக்கோம் ஒரு போராட்டத்தோட. ஸோ இதுக்கு வந்து இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்க தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு கோர்ட்டுக்கு போனாங்க. அது வந்து கோர்ட்டில் வந்து அது சாதகமாக அந்த தீர்ப்பு வரலன்னு நினைக்கிறேன். பட் இதோட நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க சார். போராட்டம் என்பது இப்போ இந்த படத்தில் வந்த மாதிரி தான், நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அந்த போராட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நியாயம் கிடைக்கும். போராடுங்க சார் திரும்ப. So coming to the Kayilan point, இப்போது டைரக்டர் அஜித் இத்தனை போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு கைதட்டலாம் அவருக்கு.
ஏன்னா ஒரு முதல் படம், அந்த முதல் காதல் முதல் முத்தம் மறக்க முடியாது. அதே மாதிரி ஒரு முதல் படம் முதல் மேடை, அவர் எந்த மனநிலையில் உட்காந்துருப்பாரு, என் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது எந்த மனநிலையில் இருந்தாருன்றது எனக்கு தெரியும். எக்ஸாம் எழுதிட்டு 12th exam எழுதிட்டு பாஸாக ஃபெயிலாக, கன்ஃபார்மாக பாஸ் தான், அது டிஸ்டிங்ஷனில் வந்துருமா? ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு ஈஸியாக, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டாரு. ஆனால் ஒரு இயக்குனரால் அப்படி உட்கார முடியாது சார், கன்ஃபார்மாக. அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் then இன்னொன்று, இன்னைக்கு பெரிய படம் சின்ன படம் அப்படின்றது வந்து மக்கள் முடிவு பண்ணுறாங்க. கீழே உட்காந்துருக்கிற நமது மதிப்புக்குரிய பத்திரிகையாளர்கள் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு தேட்டருக்காரனா நான் க்ளீனாக ரொம்ப ஹாப்பியாகவே சொல்லுவேன், content wins, only content wins. எவ்வளோ பெரிய படம் வந்தாலும் ஒரு சின்ன படம் வந்துச்சுன்னா அது இன்னைக்கு 75 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுது அப்படின்னா only due to content. So ஒரு படம் பண்ணுறதுக்கு அந்த கண்டென்ட்டு, அந்த கண்டென்ட்டுக்கு உண்டான ரிசர்ச்சு, அந்த ரிசர்ச்சுக்கு உண்டான ஒரு நியாயமான ஒரு உழைப்பு இருந்தாலே இன்னைக்கு மக்கள் பக்காவாக ஆதரிக்கிறாங்க. கடைசியாக வந்த மார்கன் படம் முனக்கண்டு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். டிஎன்ஏ, மார்கன் எல்லா படமுமே ஒரு த்ரில்லரில் ஒரு நியாயமான ஒரு கதையை நீ சொல்லு, என்னை 2.5 hours எங்கேஜிங்காக வை. ஏன்னா இன்னைக்கு ஆடியன்ஸ் படம் பண்ணுற இயக்குநர்களை விட ஃபர்டல் மைண்டட். நீ ஃபர்ஸ்ட் சீன் ஆரம்பிக்கும் போதே 13வது ஃபர்ஸ்ட் ரீல் ஆரம்பிக்கும் போதே 13வது ரீல் தாண்டா வரப்போகுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. ஸோ இன்னைக்கு படம் பார்க்குற ஆடியன்ஸை டேக் it for கிராண்டடா எந்த டைரக்டர் நினைக்கிறாரோ அவர் வீட்டுக்கு போயிடலாம். எந்த டைரக்டர் ஆடியன்ஸோட ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க அறிவாளி, அவங்களுக்கு மேல நம்ம அறிவாளியா இருக்கணும்னு நினைச்சு ரிசர்ச் பண்றாங்களோ அந்த படங்கள் 200% வின் ஆகும், வின் ஆகியே தீரும். இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதும் எட்ஜ் ஆஃப் the seat த்ரில்லராக இருக்கு. ஸோ இந்த த்ரில்லர் மீனிங்ஃபுல் த்ரில்லராக இருக்கும் பட்சத்தில் 200% இந்த படம் கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகும். அஜித்தோட நல்ல மனசுக்கு ஆகணும். இன்னொரு விஷயம், அஜித் எனக்கு ஃபேமிலி மாதிரி. ஏன்னா எங்கள் அக்காவோட படிக்கிறவர் அவர், படித்தவர். ஸோ என்னோட ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் மாதிரி தான். அவர் படம் ஜெயிச்சிச்சுன்னா நான் ஜெயிச்ச மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, பிரச்சனையே இல்லை, அவர் ஜாலியாக இருக்கிறாரு, அவர் என்ன எந்த பிரச்சனையும் எழுதலை. பட் இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே ஒரே ஒரு விஷயம் இருக்கும், படம் ரிலீஸ் ஆகும்போது டிசிஆர்னு ஒன்று வரும், அதான் சார் உங்களோட எக்ஸாம் பேப்பர், அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகணும்னு மனதார நான் வாழ்த்துறேன் sir. And then music director 2 பேர், பேக்ரவுண்ட் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, சாங்ஸ் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. இன்னும் சாங் கேட்கல. So I wish you good success brother.
ஹரியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி காலங்களில் நல்ல வசந்தம் சாங்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சார்ட் பஸ்டர்ஸ்லேயே ரொம்ப நல்லா வந்த கதைகள். இப்போ தெலுங்குல அவர் பெரிய பெரிய படங்கள் வந்ததுனால அவரோட கால் ஷீட்லாம் தெலுங்குல கொடுத்துருக்காரு. அப்போ தான் நான் சொன்னேன், இங்கேயும் கொஞ்சம் கால் ஷீட்ஸ்லாம் கொடுங்கம்மா, கால் ஷீட் கை ஷீட்லாம் கொடுங்கம்மான்னு இருக்கேன். ஸோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். Camera work and editor Ashwin, already editor Ashwin கூட நானும் 2 படம் நான் நடித்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. இந்த படமும் ட்ரெய்லர் ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ அவருக்கும் என் வாழ்த்துக்கள். Prajan, so I am expecting lot from you brother. நான் நீங்கள் வரும்போது நான் இன்னும் ஒரு ரீச் ஆவீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். But there is always a says right time and right time comes when right people comes, definitely your success will come at the right time. So I'm just wishing you a great success. Last but not the least, அவங்க ஸ்வேதா நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாக மனசுக்கு பிடிச்சது மாறா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு மாதிரி பொயட்டிக்கான ஒரு படம். அதுலேருந்து அவங்களோட கரியரும் தமிழில் பெருசாக வரும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். So I wish her great success for this film also. So என்டையராக எல்லா பேரையும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். தயவு செய்து திரும்பவும் இந்த மாதிரி படங்கள், சின்ன படங்கள் பெரிய படங்கள்ன்றது கிடையாது. படத்தோட தரமும் படத்தோட நியாயமான அந்த சக்சஸ் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இன்னைக்கு இங்கே இருக்கிற என் பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் நான் கால் தொட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஜுராசிக் வேர்ல்டு ஓடுற ஐநாக்ஸில் 5th ஸ்க்ரீனில் தான் எங்களோட கைலன் படமும் ரிலீஸ் ஆகும். ஸோ 10,000 கோடி 15,000 கோடி போட்டு எடுக்கிற ஒரு படத்துக்கும் 2 கோடி போட்டு எடுக்கிற படத்துக்கும் lot of differences are there. அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்னைக்கு பாதி பேர் வந்து கம்பேரிசனில் தான் படம் பார்க்குறாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேது. 5 யூடியூபர்ஸ் வந்து கதை ஒரு கிரிட்டிக் பண்ணுறாங்க. 5 பேரில் 5 பேருமே அவங்கவுங்க இதில் ஒருத்தர் மியூசிக் நல்லா இருக்குன்றாரு, ஒருத்தர் மியூசிக் நல்லா இல்லைன்றாரு, ஒருத்தர் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்றாரு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு, இன்னொருத்தர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு. இப்போ உங்க 5 பேர்த்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு ஒரு விஷயங்கள் நீங்கள் சொல்றீங்கன்னா அப்போ ஒரு 1000 பேர் உட்காந்துருக்க ஆடியன்ஸ் அவங்க ஒரு ப்ரீ நோஷனோட தேட்டருக்குள்ள வரக்கூடாது. தயவு செய்து அதை மட்டும் மனசுல வைங்க. இங்க ஒவ்வொரு படமும் செத்து சுண்ணாம்பாய் தான் எடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஒரு ப்ரொடியூசரும் இயக்குனரும். கிட்டத்தட்ட ஓப்பனாகவே நான் சொல்றேன், 3 வருஷமா 3 படம் சைன் பண்ணிட்டு 3 படம் சைன் பண்ணி அட்வான்ஸ் வாங்கிட்டு சக்சஸ் ஆன இயக்குனர்களும் சரி, ஃபிளாப் கொடுத்த இயக்குனர்களும் சரி, படம் பண்ண முடியாம தான் இருந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா ஒரு படத்தோட தலையெழுத்த ஓடிடி நிறுவனம் என்னைக்கு முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே இங்க ப்ரொடியூசர்ஸ், இயக்குனர்கள் எல்லா பேரோட மாரல் அந்த ஸ்ட்ரென்த்துன்றது உடையுது. ஸோ இன்னைக்கும் நான் ப்ரே பண்ணுற கடவுள் இந்த சினிமாவுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய சக்தியை கொண்டு வந்து தயவு செய்து ஒரு சினிமாவோட படம், ஒரு சினிமாவோட சக்சஸ், ஒரு சினிமா படம்ன்றது இயக்குனர்கள் கையிலையும் தயாரிப்பாளர்கள் கையிலையும் தான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப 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 மன்றாடி கேட்டுக்கிறேன். உங்களோட பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். ஒரு ஒரு கிரிட்டிக்கும் ஒரு படம் கிரிட்டிக் பண்றதுக்கு முன்னாடி அந்த படத்தோட பட்ஜெட் என்ன, அந்த படத்தோட மேக்கிங் என்ன, அந்த படத்தோட விஷயங்கள் என்ன அப்படின்னு கருத்து பண்ணி உங்களோட கருத்தை சொல்லுங்க. கம்பேரிசன் பண்ணி தயவு செய்து கிரிட்டிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா சினிமா கொஞ்சம் குத்துயிரும் கொலையுமா இருக்கு. அதை வாழ வைக்க வேண்டிய கடமை எங்களை விட உங்க கையில தான் இருக்கு, உங்களுக்கு தான் இருக்கு. அதை நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். சில பேர் செய்யற தப்புனால இன்னைக்கு ரொம்ப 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 கஷ்டத்துல சினிமா இருக்கு. அந்த சில பேர் கையில இருந்து தயவு செய்து சினிமாவை காப்பாத்துங்க. அது எல்லாம் உங்க கையில இருக்கு. ஸோ இது என்னோட இயக்குனரா தாழ்மையான வேண்டுகோளுங்க. இந்த டீம் மிகப்பெரிய சக்சஸ் கொடுக்கணும். அந்த சக்சஸ்ல பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் நானும் இருக்கணும்னு எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கௌரவ் நாராயணன் சார். திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரம் முனைவர் திரு gnanasambandan அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். திரு gnanasambandan அவர்களுக்கு kayilan திரைப்பட இயக்குனர் BTK films திரு BT Arasakumar அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பார். அடுத்ததாக ஆக்டிவ் பிலிம் ப்ரொடியூசர் அசோசியேஷனின் பொருளாளர் எங்கள் சிறப்பு விருந்தினர் திரு தனஞ்சயன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கு வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த விழாவுக்கு வந்ததுக்கு ரெண்டு பேர் காரணம். ஒன்று வந்து அருள் அஜித், அவர் திடீர்னு மெசேஜ் பண்ணி என்னை வந்து சொன்னார், சார் இந்த விழாவுக்கு வரணும் அப்படின்னாரு. எனக்கு திங்கட்கிழமை காலையிலனாலே நிறைய ப்ரோக்ராம்ஸ் மீட்டிங் இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்க வரலைங்க அப்படின்னேன். அப்புறம் ஒரு கண்டென்ட் அனுப்பிச்சு விட்டாரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே என்னன்னா, ஒருத்தர் வந்து சும்மா கூப்பிடாம ஒரு கண்டென்ட் வந்து இந்த கதை என்ன அப்படின்னு ஒரு பேஜ் போட்டு யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னு போட்டாரு. நான் உடனே சொன்னேன், அருள் நான் வரேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்தது அந்த அந்த ஐடியா. அதாவது நான் இந்த மாதிரி ஒரு கதை எடுத்திருக்கேன், நீங்கள் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிட்டு ட்ரெய்லர் லான்ச்சுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த டிசிப்ளின், அந்த ப்ரொஃபஷனலிசம், அந்த ஒரு கமிட்மெண்ட் டு the film பிடிச்சிருந்தது. அதில் முக்கியமாக எனக்கு பிடிச்சது காஸ்ட் அண்ட் குரூவில் எடுத்த உடனே சிவதா பேர் போட்ட உடனே, சிவதா நம்ம ஹீரோயின் படம் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஏன்னா நான் வந்து கார்பரேட் கரியரில் 25 வருஷம் இருந்து நான் முதல்ல ஆரம்பித்த படம் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் மார்க்கெட்டிங் ஆரம்பித்த படம் பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் சர்ப்ரைஸாக இருக்கும். நான் கடைசியாக வந்து கார்பரேட் கரியரில் பண்ண படம் இறுதி சுற்று, அதாவது லாஸ்ட் அப்படின்னு சொல்லி படத்தை முடித்தேன். அது பிறகு வந்து ஒரு படம் ஏதாவது நம்ம பிஸ்னஸில் ஆரம்பிக்கலாம், நம்ம இண்டிபெண்ட்டாக படம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சி நான் ஒரு படம் தேடிட்டே இருக்கேன். படம் கிடைக்கல, நிறைய அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படின்னு வரும்போது ஒரு தயாரிப்பாளர் என்கிட்ட வந்து, சார் இந்த படம் பாருங்க அப்படின்னு சொன்னார். சிவதா நடித்த படம். அந்த படத்தை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து ஜீரோ. அந்த படத்தினோட ஹீரோயின் தான் வந்து நான் சொன்னேன், இது இறுதி சுற்று படம் பண்ணிட்டு ஜீரோவில் ஆரம்பிக்க போறேன் நான் அப்படின்னு நினைச்சேன். பட் I felt nice, நல்லது, கடவுள் சொல்ற மாதிரி தான். அதாவது இறுதி சுற்று கார்பரேட் கரியர்லாம் முடிஞ்சிச்சு தம்பி, நீ வந்து இண்டிபெண்டா ஒரு பயணம் ஆரம்பிக்கணும், ஜீரோல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னாரு. அந்த ஜீரோனுடைய ஹீரோயின் வந்து சிவதா ரொம்ப அருமையா அந்த படத்தை நடிச்சிருப்பாங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். 2016 வெளியான படம். அதுதான் எனக்கு ஒரு கரியர்ல தொடக்கம் கொடுத்தது. அது பிறகு நான் இண்டிபெண்டா என்னுடைய பயணம் தொடங்குச்சு. நான் படங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்றது, படம் எடுக்க ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் ஒரு காரணம். அது வரையும் கார்பரேட் கரியர்ல ஒரு பேக்கிங்கோட பண்றது வேற, இது நம்ம சொந்த காசை போட்டு புண்ணாகிறது வேற, அந்த மாதிரி படம். ஆனா ஜீரோ எடுத்த உடனே எனக்கு ஒரு வெற்றிகரமான படமா அமைஞ்சது. அந்த படம் மூலமா எனக்கு நிறைய பிரேக் த்ரூ கிடைச்சது. அதுக்கு எல்லாத்துக்கும் நான் சிவதாக்கு நன்றி சொல்லணும். ஸோ சிவதா, உங்களுடைய பயணம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு பயணமா பார்க்குறேன். இந்த கடந்த 10 வருடமா, 9 வருடமா நான் பார்க்கறது சிவதானுடைய ஃபில்மோகிராஃபி, ஃபண்டாஸ்டிக் ஃபிலிம்ஸ். அவங்க சூஸ் பண்ணாலே சிறப்பான படமா இருக்கும். மலையாளமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, அற்புதமான படைப்புகள் அவங்க சூஸ் பண்ணுவாங்க. இந்த படத்துல அவங்க ப்ரொட்டகனிஸ்டா இந்த படத்துல நடிக்கிறதும் ஒரு ஸ்டைலிஷான கம்பீரமான ஒரு ஆஃபீஸரா நடிக்கும் போது பார்க்கறதுக்கே வாவ், செம்மையான ஒரு ஹீரோயின், திருப்பி அவங்க அதே மாதிரி நடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசை வருது. நீங்களுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் கைலன். எனக்கு வந்து ப்ரொடியூசரை வாழ்த்து சொல்லணும். சார், உங்களை மாதிரிலாம் நாங்கள் இருக்க முடியாது சார். நாங்கள் 8 மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருப்போம். ஷூட்டிங் ஆரம்பிச்சதா இல்லையான்னு போய் பார்ப்போம். ஏன்னா நம்ம போகலன்னா படம் ஷூட்டிங் ஆரம்பிக்காதுன்னு ஒரு பயம் இருக்கும். அண்டு 8 மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து டேரக்டரோட, ஏன்னா என் கூட கௌரவ் ஒர்க் பண்ணியிருக்காரு. கௌரவ் வந்து நானும் கௌரவம் சேர்ந்து ஒரு சிகரம் தொடு அப்படின்ற வெரி பியூட்டிஃபுல்லான இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லர், அவர் கரியர்ல one of the best film அவர் கொடுத்தது வந்து சிகரம் தொடு படம். விக்ரம் பிரபு அவர்கள் நடிச்ச படம். அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ ட்ரபிள் பண்ணுவேன்னு. பாசிட்டிவான ட்ரபிள், அதாவது காலைல 7:30 மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்துட்டு, அதாவது இந்த ப்ரொடியூசர் வந்து உட்காந்துருவான், டே 7:30 மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருவான். 8 மணிக்கு ஃபர்ஸ்ட் டேக் வைக்கலைன்னா அப்படி இப்படியே சண்டை ஆரம்பிச்சிடும். அங்கே இருக்கிற சினிமாட்டோகிராஃபருக்கு, நடிகர்கள் வரலையா, யார் வரல, எதுக்கு வரல, ஏன் ஷூட்டிங் டிலே ஆகுது அப்படின்னு ஆரம்பிச்சு கௌரவ் ஓடிட்டே இருப்பார். இவருக்கு முன்னாடி எப்படியாவது 8 மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சிடணும், 8 மணிக்காவது ஃபர்ஸ்ட் ஷாட் வச்சுட்டு ஒரு 2 ஷாட் எடுத்த பிறகு பிரேக்ஃபாஸ்ட், ஒரு சின்ன பிரேக்கு. அது பிறகு 9 o'clockலேருந்து நான் ஸ்டாப் மெனி மெனி டேஸ் நான் கௌரவ் கூட ஒர்க் பண்ணும்போது நாங்கள் லஞ்ச் பிரேக் கூட எடுத்ததில்லை. அந்த மாதிரிலாம் எடுத்து ஒரு படத்தை ஷார்ட்டஸ்ட் நம்பர் ஆஃப் டேஸ் இப்படி தான் மலையாள சினிமா எடுப்பாங்க. அப்படி தான் தமிழ் சினிமாவில் நானும் கௌரவம்லாம் சேர்ந்து அந்த படம்லாம் எடுத்தோம். அந்த படம் நல்ல வெற்றி அடைஞ்ச ஒரு படம். அவருடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கு புரியுது. 3 வருஷமா எப்படியெல்லாம் இங்கே கஷ்டப்படுறோம், இந்த சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு அவர் பேசுறாரு. அவர் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். அட் the same time நடுவில் டைவர்ட் ஆகி நடிகர்லாம் போனார். நான் சொன்னேன், ஐயோ ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ணியா, நல்ல டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். மிகப்பெரிய நடிகர்கள் கூடலாம் படம் எடுக்க முடியும். உதயநிதி ஸ்டாலின் சார் வச்சு ஒரு நல்ல படம்லாம் கொடுத்தாரு.
நிறைய பெரிய பெரிய படங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அவர் இன்னும் நடிக்கிறெல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைவர்ட் ஆயிருக்காரு. பட் இந்த படத்தை தயாரிப்பாளர் வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டே போனேன்னு சொன்னோடனே அப்படியே என்னடா அது நம்மளுக்கு ஆப்போசிட்டாக ஒருத்தர் இருக்காரு, இது ரைட் அப்ரோச்சா இது நம்ம அப்ரோச்சா எனக்கு தெரியல. பட் அரசகுமார் சார், உங்களோட நம்பிக்கைக்கு கோடான கோடிகள் வாழ்த்துக்கள். அஜித், செம்ம பிரச்சனை இருக்கு, ஒழுங்கு மரியாதை நல்ல படமா கொடுத்துருங்க, இல்லைன்னா அவர் பெரிய அரசியல்வாதி, அப்புறம் வம்பா எடுப்பது, அப்புறம் என்ன நடக்குன்னே தெரியாது. இவ்வளவு நம்பிக்கை வச்சு உங்களை பண்றாருன்னா அப்புறம் வச்சு செஞ்சிருவாரு. ஓகே, அதனால நல்ல படமா இன்னும் படம் பார்க்கலன்னு சொல்லிட்டாரு சார். எடிட்ல பண்ணலாம் சார். சார் இல்ல எடிட்ல பார்க்கலாம். நல்ல சிறப்பான படமா வரணும் அஜித், அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு தயாரிப்பாளர் நம்பிக்கையோட பண்றதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் வந்து வாழ்த்து சொல்லணும். அண்ட் நான் படத்துக்கு ஷூட்டிங்கே வரலன்னு சொல்லி அந்த அளவு நம்பிக்கை ஒரு டைரக்டர் மேல வச்சிருக்காரு, ஷூட்டிங் ஸ்பாட்டே வரல. அந்த படம் இவ்வளவு நம்பிக்கையா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது, அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் ட்ரெய்லர் ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ட் கண்டிப்பா இந்த படம் நல்லா வந்திருக்கும் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். kayilan படத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. இந்த நேரத்துல திடீர்னு சொன்னாரு, இந்த ரிவ்யூஸ் பத்தி எல்லாம் பேசினாரு, அதை பத்தி நான் கிளாரிஃபை பண்ணி ஆகணும். அண்ட் இது வந்து ஒரு சங்கமா எல்லா ஆஃபீஸ் பேரர்ஸும் சேர்ந்து நிறைய படங்கள் பாதிக்கப்படுது. இது வந்து ரிவ்யூஸ்க்கு எதிராக கிடையாது, ரிவ்யூவர்ஸ்க்கு எதிராக கிடையாது. வன்மத்தோட ஒரு படத்தை வந்து பாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிராக தான் அந்த கோர்ட்டுக்கு போனதை தவிர மற்றபடி ரிவ்யூஸ் பண்றவங்களுக்கு எதிரெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்முடைய ஊடக நண்பர்கள், நான் என்னுடைய பல யூடியூப்ல நான் சேனல்ல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், ட்ரெடிஷ்னல் மீடியா, இங்கே நீங்கள்லாம் ட்ரெடிஷ்னல் மீடியா பல வருஷமா இருக்கிற ஊடக நண்பர்கள், பத்திரிகையில் எழுதுறவங்களும் ஆன்லைன்ல எழுதுறவங்களும் எல்லாருமே வந்து பல வருஷமா இந்த இண்டஸ்ட்ரியோட சார்ந்து இயங்குற நீங்கள்லாம் இந்த இண்டஸ்ட்ரிக்கு தூண்கள், இந்த இண்டஸ்ட்ரியினுடைய பார்ட் அண்ட் பார்சல். இவங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, உங்களுக்கும் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நீங்க தான் தூண், நீங்க தான் ஆதாரமா இருக்கீங்க. திடீர்னு வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு திடீர்னு அவங்க ரிவ்யூ பண்ணி படங்களை பாதிக்கிறாங்களே, அவங்கள அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கையோட தான் நாங்கள் போனோம். கோர்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து எப்படி கட்டுப்படுத்த முடியும், ஏன்னா இது வந்து மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயம், நீங்க கேட்கறது வந்து ஒரு சிக்கலான விஷயம், செலக்டிவா சில பேர் மட்டும் கட்டுப்படுத்துங்கன்னு பண்ண முடியாதுன்னு தான் அவங்க ரூலிங்ல சொல்லியிருக்காங்க. நீங்க எப்பவுமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஆதரவாக தான் இருக்கீங்க, நீங்க எல்லோருமே இந்த இண்டஸ்ட்ரிக்கு சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு படத்தையும் வந்து தாங்குறீங்க, ஒவ்வொரு படத்தையும் செலிப்ரேட் பண்றீங்க. அதனாலதான் இன்னைக்கு தமிழ் சினிமா அந்த பாதையில அழகா போயிட்டு இருக்கு. நாங்க எப்பவுமே ஒரு சக்சஸ் மீட் வச்சா அவங்களெல்லாம் கூப்பிடுறது இல்லை, உங்களை தான் கூப்பிடுறோம். நீங்க தான் இந்த படத்தினுடைய ஒரு சக்சஸுக்கு காரணமா இருக்கீங்கன்றது தான் உங்களை தான் நாங்கள் கூப்பிடுறோம். ஸோ அதனால ஒட்டுமொத்த ரிவ்யூவர்ஸ்க்கு எதிராக ஒரு கோர்ட்டுக்கெல்லாம் நம்ம போகல. நம்ம வந்து இந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் அசோசியேஷன் சங்கத்தில் நாங்கெல்லாம் போனதே வந்து இந்த மாதிரி வன்மத்தோட யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு ஒரு படத்தை காலி பண்ணணும், ஒரு படத்தை மொத்தமாக ஒழிக்கணும்னு நினைக்கிற சில பேர் மட்டுமே நம்ம வந்து டார்கெட் பண்ணி கோர்ட்டுக்கு போக முடியாதுல்ல. அதனால அப்படி ஒரு கோர்ட்டுக்கு போனது தான். ஸோ இன்னைக்கு கோர்ட்டில் வந்து என்ன சொல்லி இந்த மாதிரி பண்ண முடியாது சொல்லும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் அதான் அவங்க கிட்ட திருப்பி திருப்பி நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, திரைப்படத்தை திரைப்படமாக பாருங்க, அந்த திரைப்படத்தை பார்த்தீங்களா, பேசுனீங்களா, ரிவ்யூ பண்ணீங்களா, முடிச்சிருங்க. அது பிறகு தொடர்ந்து வன்மத்தோட அந்த படம் நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லைன்னு சொல்லி 10 இன்டர்வியூல சொல்லி அந்த படத்தை வந்து ஒழிச்சிடாதீங்கன்றது தான் எங்களோட கோரிக்கை. இதுதான் நம்ம பண்ண முடியும். இப்போ திருப்பி திருப்பி நம்ம கோரிக்கை தான் வைக்க முடியும். ஏன்னா கோர்ட்டே இப்படிதான் சொல்லுது, நம்மளால கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம்னு. அதனால அந்த கோரிக்கையோட கௌரவ் அவர்களுக்கு நான் பதில் சொல்றேன். இதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, நாங்கள் மனசெல்லாம் இழக்கல. இது பண்ண முடியாத ஒரு விஷயம் சொல்லும்போது நம்மளும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. பட் கோரிக்கை வைக்கலாம், எல்லோருக்கும் கோரிக்கை வைக்கலாம், சினிமாவை காப்பாத்துங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சினிமாவை பார்த்து கௌரவ் கேட்டு சொன்னார், இந்த மாதிரி இவ்வளோ பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு, 5 பேருக்கு 5 பெர்ஸ்பெக்டிவ் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணுதான் சொல்ல விரும்புறேன், அதுதான் சினிமா. இங்க இருக்கிற ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் சினிமா பத்தி, உங்களுக்கும் ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், அது தப்பே கிடையாது. அதுதான் சினிமா. சினிமா வந்து ஒட்டுமொத்தமா எல்லாருமே ரசிக்கிறதுன்றது ரொம்ப ரேரா நடக்கும். அதனாலதான் சில படங்கள் வெற்றி அடையுது. கடந்த வாரம் வந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா மார்கன் அப்படின்ற படம் மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வந்த படத்துல பாத்தீங்கன்னா டிஎன்ஏ படத்துக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பேசுறது குடும்பஸ்தன் சொல்றோம், டூரிஸ்ட் ஃபேமிலி சொல்றோம். ஸோ ஒரு திரைப்படம் பல பேருக்கு பரவலா பிடிச்சிருச்சுன்னா, எல்லாருக்கும் பிடிக்கணும் அவசியம் இல்லை, பல பேருக்கு பரவலா பிடிச்சிருச்சுன்னா அந்த படம் கண்டிப்பா வெற்றி அடையும்.
வாடா டேய்,
அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை நோக்கி தான் எல்லோருமே தயாரிப்பாளர்களும் உழைச்சிட்டு இருக்கோம்.
வாடா வாடா.
இந்த படமும் அதே மாதிரி ஒரு பரவலான மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி ஒரு நல்ல படைப்பா வரும்னு காத்திருக்கிறேன்.
முதல்ல பார்த்துட்டு வணக்கம் போட்டு தேவனிங்கிறேன்.